சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நாயகனாக நடித்துள்ள படம் game changer. Kiara Advani, S J Suryah, Anjali, Sunil உட்பட பலர் நடித்துள்ளனர். தமன் இசையமைத்துள்ளார். வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் சார்பில் தில் ராஜு தயாரித்துள்ளார். இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் நாளையொட்டி ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு, தமிழ் உட்பட பல மொழிகளில் இப்படம் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் தமிழில் இப்படம் வெளியாவதில் திடீர் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு முன்னதாக சங்கர் இயக்கிய இந்தியன் டூ படம் வெளியானது. அப்படம் தோல்வியடைந்தது. அப்படத்தை தயாரித்த லைகா நிறுவனம் பெரும் நட்டமடைந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இப்படத்தின் இன்னொரு பாகமான இந்தியன் த்ரீ தயாராக இருக்கிறது. இந்த படம் தொடர்பாக இயக்குனர் சங்கரும் தயாரிப்பு நிறுவனமும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாம். மூன்றாம் பாகத்துக்காக ஒரு பாடல் படமாக்க வேண்டும் என்று இயக்குனர் சங்கர் சொல்லியிருக்காராம். இதற்கு பெரும் செலவாகும் என்பதால் இப்பாடல் இல்லாமலேயே படத்தை வெளியிடலாம் என்பது தயாரிப்பு நிறுவனத்தின் கருத்து. அதை அவர் ஏற்க மறுக்கிறாராம். பாடலை சேர்த்தால்தான் படம் நன்றாக இருக்கும் என்பது சங்கர் கருத்து. இதனால் படத்தை தொகுத்து காட்டுங்கள், முக்கியமான சிலர் படம் பார்க்கட்டும், அவர்கள் எல்லாம் பாடல் சேர்த்தாக வேண்டும் என்று சொன்னால் சேர்த்து விடுவோம் என்று தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்கிறது. அதற்கு அப்படியெல்லாம் படம் போட்டு காட்ட முடியாது என்று கராராக சொல்லியிருக்கிறார் சங்கர். இதனால் இந்தியன் த்ரீ படத்தை முடித்து வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்தியன் த்ரீ படத்தை முடித்துக் கொடுக்க வேண்டுமெனில் எனக்கு சம்பளமாக சுமார் அறுபது கோடி ரூபாய் கொடுத்தாக வேண்டும் என்று சங்கர் நிபந்தனை விதித்திருக்கிறார். சம்பளம் கொடுக்கவில்லை எனில் இந்த படத்தை முடித்து தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டாராம். இதனால் திடுக்கிட்ட தயாரிப்பு நிறுவனம், தயாரிப்பாளர்கள் சங்கம், விநியோகஸ்தர்கள் சங்கம் உள்ளிட்ட முக்கியமான இடங்களில் இயக்குனர் சங்கர் குறித்து புகார் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் சம்பந்தப்பட்டவர்கள் இந்தியன் த்ரீ படத்தை சிக்கலின்றி முடித்துக் கொடுப்பதாக சங்கர் ஒப்புக்கொண்டால்தான் கேம் சேஞ்சர் படத்தை வெளியிடுவோம், இல்லையெனில் அப்படத்திற்கு தமிழ்நாட்டில் தடை விதிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இத்தகவலை கேம் சேஞ்சர் படத்தின் தயாரிப்பாளர் தில் ராஜுவிடம் சொல்லிவிட்டார்களாம். இதனால் அவர் பதட்டத்துடன் இயக்குனர் சங்கரிடம் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். இதை சற்றும் எதிர்பார்க்காத இயக்குனர் சங்கர் இது தொடர்பாக தமக்கு நெருங்கிய நண்பர்கள் மற்றும் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்திக் கொண்டிருக்கிறாராம் சங்கர். இயக்குனர் சங்கர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார், கேம் சேஞ்சர் படம் தமிழில் வெளியாகுமா என்கிற பரபரப்பான கேள்விகளுக்கான விடை போக போகத்தான் தெரியும்.